Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆதார் அட்டை வைத்திருப்போர் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டை சம்மந்தமாக தான் ஒரு முக்கியமான அறிவிப்பை பார்க்க போகிறோம். ஸோ ஆதார் அட்டை வைத்திருப்போர் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் பதினாலு வரைக்கும் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூன் பதினாலுக்கு அப்புறம் நீங்கள் இதை பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக கட்டணம் செலுத்த வேண்டியது வரும். அது போக ஆதார் மையம் செல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டில் டெமோகிராஃபிக் இன்ஃபர்மேஷன், அதாவது பிஓஐ மற்றும் பிஓஏ அப்படின்னு சொல்லுவோம். ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ், இது வந்து வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இது யாரெல்லாம் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் ஆதார் எடுத்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே ஆயிருந்தது அப்படின்னா நீங்கள் ஏதாவது அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, அதாவது உங்களோட ஐடென்டிட்டி சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா பிஓஏ அப்படிங்கிறது ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் ஆல்ரெடி வாடகை வீட்டில் இருந்திருப்பீங்க. aadhar card எடுக்கிறப்ப இப்போ வந்து சொந்த வீட்டுக்கு வந்திருக்கலாம், அல்லது வேறு ஊருக்கு நீங்கள் போயிருக்கலாம், வேறு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் அது போக பிஓஐ அப்படிங்கிறது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி. இந்த உங்களோட ஐடென்டிட்டியில் நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். உங்களோட பேருக்கு அந்த பக்கம் அப்பா பேர் அந்த மாதிரி சர்நேம் வச்சிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டேட்டா பர்த் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ மற்ற ப்ரூஃப்காக இதையும் வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது மத்திய அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய aadhar card, அதாவது ஏழு எட்டு வருஷத்துக்கு அதிகபட்சமாக பத்து வருஷம் ஆனவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து சேஞ்ச் பண்ணி ஆகணும், நீங்கள் வந்து அதுக்கு அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டெமோகிராஃபிக் டேட்டா வந்து அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் பதினாலு தான் கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் பதினஞ்சுலேருந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கட்டணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ கட்டணம் செலுத்துறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து டைரெக்டாக ஆதார் சென்டர் போகணும். ஸோ ஜூன் பதினாலுக்குள்ளே நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேறு எங்கேயுமே நீங்கள் அலைய தேவை கிடையாது. வீட்டில் இருந்தபடியே உங்கள் மொபைல் மூலமாக கூட இந்த ஒரு ப்ராசஸை நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ எப்படி ஆன்லைன் மூலமாக வந்து அதை அப்டேட் பண்ணுறது, ஸோ அதுக்கு என்னென்ன ப்ரூஃப்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஓஐ அப்படின்னு சொல்லுவோம், ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி. இந்த ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரூஃப் வச்சுருக்கணும். aadhar card ஓகே, ஆனால் ஆதார் கார்டுக்காகத்தான் நம்ம இந்த ஒரு ப்ராசஸையே மேற்கொள்ள போகிறோம். அதனால் இதில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணும். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட பாஸ்போர்ட் இருந்தாலும் அது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட pan card, அது ஒரு ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி. ஸோ இது எல்லாமே இருந்ததுன்னா ஓகே தான். அதுக்கப்புறம் பென்ஷன் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது இருந்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கீங்கன்னா, ஸோ மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு அட்டை இருந்ததுனால அதையும் நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசேபிலிட்டியாக இருந்தீங்கன்னா அதோட ஐடி கார்டு கொடுக்கலாம். அப்புறம் இஎஸ்ஐயில் இருக்கீங்க, ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் இதெல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கார்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி கொடுக்கலாம். அதுக்கடுத்த ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ், அட்ரஸுக்கு என்னெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டு, அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டு அல்லது bank account, credit card statement, இது எல்லாமே அட்டாச் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து electricity bill, gas connection bill, Kisan Kisan திட்டத்தில் எல்லாருமே விவசாயிகளாக இருப்பாங்க. சப்போஸ் அது இருந்ததுன்னா கூட அதை கொடுக்கலாங்கிறாங்க. மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்குங்க. அதுக்கப்புறம் property tax, ration card, S C S T O B C இந்த மாதிரி ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்தாலும் கொடுக்கலாம். டிசி இதெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் மற்றும் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்லைன் மூலமாக நம்ம வந்து proof of address, proof of ஐடென்டிட்டியை check பண்ணுறது அப்படின்னு. ஸோ நிறைய பேர் கேட்கலாம், எனக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சா எட்டு வருஷம் ஆச்சா எனக்கு இன்னும் எதுவுமே தெரியல, நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, நான் மாற்றி தான் ஆகணுமா அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. அதையும் நான் வீடியோக்குள்ளே போனதும் சொல்கிறேன் ஒன் பை ஒன்னாக. ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. நீங்கள் மொபைல்னாலும் ஓகே அல்லது பிசி லேப்டாப்னாலும் ஓகே. இதில் uidai அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதோட அஃபீஷியல் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்களும் செக் பண்ணிக்கங்க. மாதிரி ஆதாரோட அஃபீஷியல் பேஜ்க்கு வந்துட்டிங்கன்னா லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் லாகின் கொடுத்துட்றேன். லாகின் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் நம்மளோட ஆதார் ப்ளஸ் ஓடிபி இது எல்லாமே சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆதார் நம்பர், கேப்சா இதெல்லாம் கொடுத்து லாகின் பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு நான் லாகின் கொடுக்குறேன். லாகின் கொடுத்து எனக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஆதாரோட என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்குமோ அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கிறேன். சரிங்களா? நான் இப்போ லாகின் பண்ணி உள்ளே வந்துட்டேன். லாகின் பண்ணி உள்ளே வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா Unique Identification Authority of India அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதார் பேஜுக்கு வந்துடும். நான் இப்போ லாகின் பண்ணிட்டேன். இங்கே என் ஃபோட்டோ இருக்குது. ஸோ கீழேயே பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் கம்பல்சரி இது பண்ணணும் அப்படின்னு இருக்கும். இங்கே பாருங்கள், your Aadhaar need document update, kindly click here, upload your proof of identity மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் அப்படின்னு கேட்குது. இந்த மாதிரி ஒரு பாப்பப் உங்களுக்கு வந்திருந்தது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் ஆதாரில் உங்களோட ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் வந்து அப்டேட் பண்ணி தான் ஆகணும். கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு. The service is free of cost till fourteen six two thousand twenty four. அதாவது ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த சர்வீஸ் வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ சார்ஜ் அப்படின்னா ஒவ்வொரு அப்டேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஐம்பது ரூபா பே பண்ணுறது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து இதை ஆன்லைனில் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் டைரெக்டாக வந்து ஆதார் சேவை சென்டர் போய் தான் நீங்கள் வந்து இதை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி டாக்குமெண்ட் வந்து அப்டேட் பண்ணலை, ஸோ என்னோடது எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆயிடுச்சு என் ஆதார் எடுத்து நான் இந்த டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணல அப்படின்னா ஃப்யூச்சரில் நிறைய இஷ்யூ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் பேஸ் பண்ணி நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பல்சரி நீங்கள் வந்து இந்த அப்டேஷனை பண்ணிடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பாப்பப் வந்தது அப்படின்னாலே நீங்கள் கம்பல்சரி பண்ணிடலாம். ஸோ அதுக்கான வழிமுறைகள்லாம் நான் இப்போ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து பதினாலாம் தேதி வரைக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்க. இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு நாள் இருக்குது. நீங்கள் இந்த எட்டு நாளுக்குள்ளே அப்டேட் பண்ணிக்கங்க. அப்படி பண்ணல அப்படின்னா ஆன்லைனில் பண்ண முடியாது, ஆஃப்லைனில் போய் தான் பண்ண முடியும். ஆஃப்லைனில் உங்களோட வேலைகள்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே தான் போய் ஆகணும், ஆதார் சேவை சென்டர் தான். ஸோ பேமெண்ட் என்னவோ ஒரு ஐம்பது ரூபா தான் கட்டுற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் நம்மளுக்கான அலைச்சல் இதெல்லாமே இருக்குது. ஆதார் சேவை சென்டரில் போயிட்டு கூட்டமாக நிற்கணும், இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்டேட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு இருக்குது, இதை ஓகே கொடுத்துருங்க. இதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் பை ஒன்னாக ப்ராசஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் proof of address, proof of identity, இந்த ரெண்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மேட்சிங்கானது, ஆதாரில் இருக்கிற மாதிரியே மேட்சிங்கானது நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டீட்டெயிலாம் கொடுத்து நீங்கள் கடைசியில் சப்மிட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்லேயே வந்து அதை அப்ரூவல் பண்ணிடுவாங்க. அப்ரூவல் பண்ணது நம்ம வந்து அப்டேஷன் கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் what ever என்ன யூஸுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா objective of document update service அப்படின்னு சொல்லி இந்த பேஜ் வந்துடும். இந்த பேஜ்லேயே சேம் அதே தான் கொடுத்துருப்பாங்க. So proof of address, proof of identity நம்ம எதுக்காக பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் the service is free of cost fourteen six two thousand twenty four. அடுத்து நம்ம நெக்ஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா சில டீட்டெயில்ஸ், அதாவது நம்ம வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸுக்கும் நம்ம என்னென்ன ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே பார்த்துருந்தோம்.
அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துமே பார்த்தீங்கன்னா proof of identity, proof of address இது எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, டெமோகிராஃபிக் டேட்டான்னு. அதுக்கடுத்து நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துமே பார்த்தீங்கன்னா என்னோடய நேம், என்னோடய ஜெண்டர், என்னோடய டேட் ஆஃப் பர்த், அடுத்து என்னோடய அட்ரஸ், இது எல்லாமே நம்ம ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப் டவுன் வாங்க. இங்கே கீழே I verify that above details are correct. So மேலே இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்ட் அப்படின்னா நீங்கள் ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும். நம்ம இதில் எதுவுமே சேஞ்சஸ்லாம் பண்ண முடியாது. ஸோ கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இது நீங்கள் ஆதாரில் இருக்கிற மாதிரி இப்போ இருக்கா, நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிவிட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணுன்னா நீங்கள் ஆதார் சேவை மையம் தான் போய் ஆகணும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்டேட் தான் பண்ணுறோம். ஸோ அடுத்து நெக்ஸ்ட் நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஒன்று லோட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா கைட்லைன்ஸ் ஃபார் அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸ், அதாவது லெஸ் தென் டூ எம்பிக்குள்ளே இருக்கணும். நீங்கள் இமேஜாக கொடுத்துக்கலாம் அல்லது பிடிஎஃபாக கூட கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா please upload proof of identity, அதாவது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டியில் நம்ம இதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், நான் ஆல்ரெடி சொன்ன ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டினா, ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி அப்படின்னா நம்மளோட ஃபோட்டோ இருக்கணும் கம்பல்சரி, நம்ம தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பேர் இருக்கணும், நம்மளோட டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். இது எல்லாமே இருந்ததுன்னா நம்ம தான் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி. ஸோ அதில் நான் பேன் கார்டை அப்லோட் பண்ணிக்கிறேன். பேன் கார்டு கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதிகபட்சம் டூ எம்பிக்குள்ளே இருக்கணும். நான் அதை ஓகே கொடுத்துறேன். ஓகே கொடுத்ததுமே நான் இங்கே செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், வியூ டீட்டெயில்ஸ் அப்லோடு டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ டு அப்லோடு. ஸோ நான் வந்து என்னோடய பேன் கார்டை அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துருச்சு. அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா please upload your proof of
டாக்குமெண்ட் அட்ரஸ், அட்ரஸ்க்கான ப்ரூஃப் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அட்ரஸ்க்கான ப்ரூஃப் நான் ஆல்ரெடி சொன்னேன், ரேஷன் கார்டு அல்லது இ ரேஷன் கார்டு. ஸோ நம்ம எது வேணாலும் அப்லோட் பண்ணிக்கலாம். அல்லது கிஷான் கார்டு, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், பேங்க் பாஸ்புக்கு எதுனாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது ரேஷன் கார்டு பண்ணுறேன். ஸோ அதையும் நான் ஓகே கொடுத்துட்றேன். இதுவும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டூ எம்பிக்குள்ளே இருக்கணும். ஸோ ஓகே கொடுத்துட்டு கண்டினியூ டு அப்லோடில் நான் வந்து என்னோடய ஸ்மார்ட் கார்டு பிடிஎஃப் நான் கொடுத்துக்கிறேன். பிடிஎஃப் கொடுத்து அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், ஐ here by given consent அப்படின்னு இருக்கும். அதை நான் ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்ததுமே இங்கே please confirm your demographic detail இந்த document exactly match with your demographic detail in Aadhaar. ஆதாரில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து இப்போது கொடுத்துருக்கக்கூடிய ப்ரூஃப் இருக்கா அப்படின்னா கம்பல்சரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து the service free of cost நம்ம இப்போ வந்து சப்மிட் கொடுத்துட்றேன். இங்கே சப்மிட் அப்படின்னு இருக்குது ப்ளூ கலர் பாக்ஸ், நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா estimate time fourteen seconds. So நம்மளுக்கு வந்து ஓகே ஆயிடுச்சு. ஓகேங்களா, டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வருது. பேமெண்ட் டேட் அண்டு டைம், நம்ம எந்த பேமெண்ட்டும் பண்ணல, இங்கே வந்து ஜீரோன்னு வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பதினாலாம் தேதி வரைக்கும் தான் இங்கே ஜீரோன்னு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கம்பல்சரி நீங்கள் அபராதம் விதிப்பாங்க. நீங்கள் அதை பே பண்ணி தான் வந்து இதை பண்ண முடியும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு இருக்குது, நான் டவுன்லோட் கொடுத்துறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப், டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறதுக்கான அக் அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப், ஆதார் நம்பர் வந்திருக்கும். அடுத்து S R N number, service request number, invoice number, amount pay பண்ணது எவ்வளோ, அமௌண்ட்டே நமக்கு கிடையாது பதினாலாம் தேதி வரைக்கும். ஸோ டேட் ஆஃப் பேமெண்ட் எவ்வளோ, request type, document update. So இது எல்லாமே வந்துருச்சு. இந்த ஸ்டெப்பு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்மளோட ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ், அதாவது டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறதுக்கான வழிமுறைகள்லாம் பார்த்துருப்போம். ஸோ கம்பல்சரி நீங்களும் உங்களோட aadhar card எடுத்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தாலும், ஸோ அப்படி இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் உடைய வெப்சைட்டில் போயிட்டு ஸோ உங்களுக்கு அந்த பாப்அப் மெசேஜ் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ வந்திருந்தது அப்படின்னா கம்பல்சரி நீங்களும் அந்த டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணி ஆகணும்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் பதினாலாம் தேதிக்குள்ளே ஆன்லைன் அப்டேஷனில் ஆதாரில் எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். ஜூன் பதினாலுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் பேமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஆதார் சேவை சென்டர் போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.